டிவியிலெல்லாம் ஒரு காஃபி விளம்பரம் வரும், சொன்னால் புரியாது சுவைத்தால் மறக்காது அப்படின்ட்டு. அதாவது அந்த காஃபியோட டேஸ்ட் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது, அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணாதான் தெரியும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அதை சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லுகிற விஷயம் கூட அப்படிப்பட்டது தான். என்ன அப்படின்னா, எப்பப்பெல்லாம் எனக்கு சோர்வுகள் அல்லது ஒரு அதைரி அதைரியமான ஒரு சூழ்நிலை அல்லது முடிவெடுக்கிறதுக்கு இதுவா அதுவா வேணுமா வேண்டாமாங்கிறது அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான அந்த சூழ்நிலை வரும்போது, ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும்போதெல்லாம் பைபிளை எடுத்து நம்ம படித்தோம் அப்படின்னா, படிக்கும்போது அதில் இருக்கிற அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் வந்து நமக்கு நல்ல ஆலோசனைகள், நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தைகள் நமக்கு அங்கிருந்து வரும். அப்போ தெய்வமே நேரில் வந்து நம்மோடு பேசுகிறதை போல, நம்மை தைரியப்படுத்துகிறதை போல ஒரு உணர்வு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது பைபிளை எடுத்து நான் படிக்கிறேன். படிக்கும்போது அந்த ஒரு வசனம் வருது, ஏசாயா நாற்பத்தொன்று பதிமூணில் அந்த வசனம் இப்படி சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தராக இருக்கிற நான் உனக்கு சொல்லுகிறதாவது, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அப்போது அப்போ அவரே வந்து நம் கையை பிடித்து நீ பயப்படாதே என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது கடவுள் நேரில் வந்து நம்மோடு பேசுகிற ஒரு உணர்வு, நமக்குள்ள ஒரு தைரியம், நமக்குள்ள ஒரு பெரிய ஆறுதல், ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வருது. அப்போ இது சொல்லும்போது கேட்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இது எப்படி நடக்கும், அது ஒரு புக்கு தானே, அதில் இருக்கிற எழுத்தை படிக்கும்போது, வாக்கியங்களை படிக்கும்போது அது எப்படி அது நமக்குள்ளே கிரியை செய்யும் அப்படி. அது நான் ஏற்கனவே சொன்னேன், அது சொன்னால் புரியாது, அது நீங்கள் அதை ருசித்து பார்க்கும்போது தான் அதுக்குள்ளே இருக்கிற அந்த காரியங்கள் புரியும். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த வசனத்தின்படி வாழ்கிறதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து, அப்படி வாழ்கிற பிள்ளைகள் இந்த வசனத்தை படிக்கும்போது இந்த காரியங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது. கடவுள் அவங்களோடு இந்த வேத வசனங்கள் மூலமாக அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நமக்கு ஆறுதல் கொடுக்கிறார், நமக்கு நம்ம குழப்பமான சூழ்நிலையில் முடிவெடுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகள் நமக்கு அங்கிருந்து வருது, தைரியப்படுத்துகிறார். இப்படி பல காரியங்கள் இந்த வேத வசனங்கள் மூலமாக நமக்கு நடக்கிறது. அப்போ சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டில் கூட சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். அதாவது கேட்கறதுனாலேயோ சொல்லுகிறதுனாலேயோ அதை நம்ம அறிந்து கொள்ள முடியாது, அதை நம்ம ருசித்து பார்க்கணும். அந்த காஃபி விளம்பரத்தில் வருகிற அதே காரியம்தான். நீங்கள் ருசித்து பார்க்கும் பொழுது தான் தேவனுடைய அன்பு, தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய அந்த அறிவுரைகள் இதெல்லாமே நம்மை இந்த வசனத்தின் மூலமாக நமக்குள்ளே கடந்து வந்து நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதா இருக்கிறது. அதனால் நீங்கள் வேத வசனங்களை வாசியுங்கள், அதிலிருந்து கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். God bless you. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். Have a good day.